ம்.
அம்மா அங்க மூணு
அது வெளிமாரில் வச்சுக்கணும். இந்த பூனை.
வெளில தானே? பசங்க விட்டுக்கு வெளில தானே?
மூணு அங்க.
காணல அதை. வெளில ஆயிடுச்சு அங்கே விட்டுருச்சு. ம்.
உதவிட்ட
வீடு எடுத்தேன்.
அது எப்படி?
அது எங்கட?
இல்ல.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
இது பூசா இல்ல, அது பூசா நல்லா.
ஆர்டர் பண்ணீங்க தானே, அது எங்க?
எனக்கு குட்டி போடுறது இது சாச்சி. குட்டி மாடா புருஷன் ஒரே வந்து எடுத்துக்கொண்டு போற ஒரு குட்டி.
பூனை கொட்டி.
அங்க ரிங்கோக்கு இன்னும் எடுத்துட்டு போக இல்ல, குட்டி போட இல்ல. போன தடவையும் வந்து எடுத்துட்டு போல.
ஒருத்தர் கொடுக்க உங்களுக்கு.
அங்க எடுத்து இல்ல இல்ல, அவர் கொண்டு போய் வளர்க்குறார்.
அது விலை சரியான.
அது ஃபேஸ் என்ன?
40,000.
நல்ல வால்.
ம்.
பரசான ரூட்டிங்க நீங்க
40,000,
காணல சரியா.
இப்போ ஒன்று பேரு பரசான ரூட்டி ஒரு பேர் எங்க ரூட்ல தான் நிக்கிற வந்து ஒரு.
அது விலை சரியான. அவங்க சில ஒரு ஆள் வியாபாரமே கூடாது.
ஆ.
அப்ப எடுத்து போய் இன்னும் சாச்சி மூணு நாலு குட்டி போட்டு.